என்ன வச்சுக்கிற வாயில? என்ன வச்சுக்கிறம்மா? காட்டு. காட்டுனா அம்மா ஒரு சாக்லேட் தருவேன்.
Cover cover chocolate cover.
மா, இந்த சாக்லேட் சாக்லேட் இருந்தாங்கம்மா. சாக்லேட் வாயில் என்ன வச்சுருக்கீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாக்லேட். புது சாக்லேட் இது, வேறு சாக்லேட். சூப்பராக இருக்கும் சாக்லேட். வேணுமாங்க?
ஒன்று ஒரு
வாயில் என்ன இருக்குன்னு காட்டுங்க. ஜூஸ்லாம் வாங்கி தராங்க, கேக்கு, ஐஸ்கிரீம். இந்தா இந்தாம்மா, இந்தா தங்கம், இந்தா சாக்லேட் இருந்தா. அது உண்மையாக சாக்லேட் தான். இங்கே பார், இங்கே பாருங்க, சாக்லேட்டுமா. என்னம்மா? ஆ சொல்லியா?
சரி.
ஏன்ச்சிரு. வாயில் என்ன வச்சுக்கிறீங்க? இருமா, துண்டு எடுமா, துண்டு. இரு இரு. வாயில் என்ன வச்சுக்கிறீங்க? ஏய் ஏய் கேப, வாயில் என்ன வச்சுக்கிற காட்டு. சரி, இந்த சாக்லேட் இருந்தா இது மட்டும் வாங்கிக்கோ. சாக்லேட் மட்டும் வாங்கிக்கோமா. இந்தாம்மா. சரி, இந்தா ரித்தீஷா, நீங்கள் வாங்கிக்கோ. இந்தா வச்சுக்கோ. அங்கே ஐஸ்கிரீம் இருக்குதுன்னா அது எடுத்து சாப்பிடு. வாயில் என்ன வச்சுக்கிறம்மா? காட்டு. காட்டு. கவர் வைக்கலாமா? ஏன் போ. கவர் எங்கே போடணும்? அங்கே இல்லை, டஸ்ட்பினில் போடணும். போய் போட்டாங்க போங்க. டஸ்ட்பினில் போடணும், போய் போட்டான். வாயில் வச்சு இன்னொரு வாட்டி பிச்சிருவேன். ஆ, கவர் வைக்கலாமா? கவர் வச்சேன்னா மாவும் இங்கே பா. கவரை வாய்த்துக்குள்ளே போய் வாய்க்குள்ளே போய் வயிற்றுல வந்துச்சுன்னு வச்சியான், அப்படியே ஊந்துருவேன், கீழே ஊந்துருவேன் மயக்கம் போட்டு. வைக்க மாட்டேன் சொல்லு.
வைக்க மாட்டேன்.
சாரி சொல்லு.
சாரி.
எப்படி சாரி சொல்லணும்? சொல்லு, சாரி சொல்லு.
சாரி.
ம்.
சரி. <laughs>